Harry Potter and the Cursed Child Act four Scene one, Ministry of மேஜிக்கில் கிராண்ட் மீட்டிங் ரூமில் இந்த சீன் நடக்குது. அங்கே இருக்கிற விசார்ட்ஸ் அண்ட் விச்சஸ் எல்லாருமே அந்த கிராண்ட் மீட்டிங் ரூமில் அசம்பிள் ஆயிருப்பாங்க. ஹெர்மோயினி வேக வேகமாக இப்போ அந்த மீட்டிங் ரூமுக்குள்ளே நுழையும். சென்டரில் வந்து நின்றுட்டு அதோட கையை தூக்கும், அமைதியாக இருங்கன்னு சொல்கிறதுக்காக. அது அப்படி கையை தூக்குன உடனே அந்த இடமே இப்போ அமைதியாயிரும். அதுக்கே ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருக்கும், என்னடா நம்ம லைட்டாக கையை தூக்குனதுக்கே எல்லாரும் அமைதி ஆயிடுறாங்க அப்படின்னு. Thank you, நீங்கள் எல்லோரும் என்னோட செகண்ட் எக்ஸ்ட்ரானரி ஜென்ரல் மீட்டிங்க்கு வந்ததுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்லியே ஆகணும். இப்போ நான் சொல்ல போகிற விஷயத்துக்கு உங்களுக்கு நிறையா கேள்விகள் எழலாம். ஆனால் நான் பேசி முடிச்சக்கப்புறம் என்ன கேள்வினாலும் கேளுங்க. உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும், ஹாக்வர்ட்ஸில் நாங்கள் ஒரு பாடியை கண்டுபிடிச்சிருக்கோம். அந்த பையன் பேர் கிரேக் போக்கர், ரொம்பவே நல்ல பையன். அந்த கொலையை யார் பண்ணாங்கன்ற ஃபர்மான இன்ஃபர்மேஷன் இன்னும் எங்களுக்கு கிடைக்கல. ஆனால் நேற்று நாங்கள் சென்ட் ஆஸ்வல்ஸை சர்ச் பண்ணோம். அங்கே இருக்கிற ஒரு ரூமில் எங்களுக்கு ரெண்டு விஷயங்கள் தெரிய வந்தது. ஒன்று, ஒரு ப்ராஃபஸி, தீய மந்திரக்கலைகள் திரும்ப ரிட்டர்ன் வர்றதுக்கான ப்ராஃபஸி. இன்னொன்று ஒன்று அந்த சீலிங்கில் எழுதியிருந்தது, டார்க் லார்டோட, அதாவது வால்டமோட்டுக்கு ஒரு குழந்தை இருக்கிறத பற்றி அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லும். அதை கேட்ட உடனே அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப ஷாக் ஆயிடுவாங்க. எங்களுக்கு இன்னும் ஃபுல் டீட்டெயில்ஸ் கிடைக்கல, இப்போ தான் அதை நாங்கள் இன்வெஸ்டிகேட் பண்ணிகிட்ருக்கோம். அது கூட கனெக்ஷன் இருக்கிற டெத் ஈட்டர்ஸ் கிட்டலாம் கொஷின் கேட்டுட்ருக்கோம். அந்த குழந்தைய பற்றின ரெக்கார்டும் எதுவும் இல்லை, அந்த ப்ராஃபஸி பற்றின ரெக்கார்டும் எதுவும் இல்லை. ஆனால் அதில் உண்மை இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த குழந்தைய மாயாஜால உலகத்துலேருந்து மறைச்சே வச்சுருக்காங்க. அண்ட் இப்போது அந்த பொண்ணு, வெல் now அந்த பொண்ணு அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிகிட்டு இருக்குமா. அந்த பொண்ணா வால்டமோட்டுக்கு ஒரு பெண் குழந்தையா? அவனுக்கு ஒரு பெண் குழந்தை இருந்துச்சா அப்படின்னு ப்ரொஃபஸர் மெக்கானிக்கல் கேட்பாங்க. ஆமாம், ஒரு பெண் குழந்தை அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லும். அண்ட் இப்போ அந்த பொண்ணு கஸ்டடியில் இருக்காளா அப்படின்னு ப்ரொஃபஸர் மெக்கானிக்கல் கேட்பாங்க. ப்ரொஃபஸர், எந்த கேள்வியும் கேட்க வேணான்னு தானே அவ சொன்னா அப்படின்னு ஹாரி சொல்வான். It's okay Harry. இல்லை ப்ரொஃபஸர், அங்கே தான் இது ரொம்ப மோசமாக ஆயிட்டிருக்கு. அவளை கஸ்டடிக்கு எடுக்க முடியாத நிலமையில நாங்கள் இங்கே இருக்கோம். ஆர் அவள் பண்ண போகிறத ஸ்டாப் பண்ண முடியாத நிலமையில அவள் அவுட் ஆஃப் ரீச்சில் இருக்கா அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லும். நம்ம நம்ம அவளை போய் தேடலாம்ல அப்படின்னு ப்ரொஃபஸர் மெக்கானகல் சொல்வாங்க. அவள் தன்னை யாருக்கும் தெரியாமல் மறைச்சு வச்சிருக்கா, நல்லாவே மறைச்சு வச்சிருக்கா காலத்தில் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லும். இவ்வளோ முட்டாள்தனமான விஷயங்கள் நடந்தக்கப்புறமும் அந்த டைம் டர்னரை நீங்கள் வச்சிருந்துருக்கீங்களா அப்படின்னு ப்ரொஃபஸர் மெக்கானகல் இப்போ கத்துவாங்க. ப்ரொஃபஸர், நான் உங்களுக்கு அஷூர் பண்ணுறேன் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்குமா. Shame on you Hermione Granger அப்படின்னு ப்ரொஃபஸர் மெக்கானகல் கத்துவாங்க. ஹெர்மாயினிக்கு அவ்வளோ கோவம் வந்துட்டு இருக்கும். அதோட முகம்லாம் அப்படியே துடிக்கும். நோ, இவ அதுக்கு டிசர்வ்டு கிடையாது. உங்களுக்கு கோவமா இருக்க எல்லா ரைட்ஸும் இருக்கு உங்க எல்லாருக்குமே. ஆனா இது ஹெர்மாயினியோட ஃபால்ட் கிடையாது. அந்த விச்சு கைக்கு எப்படி அந்த டைம் டர்னர் போச்சுன்னு எங்க யாருக்குமே தெரியாது. ஒருவேளை என்னோட பையன் அவளுக்கு கொடுத்துருக்கானா என்னன்னு அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. எங்க பையன் அவகிட்ட கொடுத்தானா, இல்லைனா எங்கள் பையன்கிட்ட இருந்து அவள் திருடி இருக்கலாம் அப்படின்னு ஜின்னி சொல்லும். உங்களோட ஒற்றுமைலாம் பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்குது, ஆனால் நீங்கள் இப்படி கேர்லெஸ்ஸாக இருந்திருக்கிறதெல்லாம் சும்மா நார்மல் ஆக்க முடியாது அப்படின்னு ப்ரொஃபஸர் மெக்கானிக்கல் கத்துவாங்க. கேர்லெஸ்ஸாக இருந்தது நானும் தான், அப்போது நானும் அதை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு டிராக்கோவும் இப்போ வந்து ஹாரி, ஹெர்மாயினி, ஜின்னி கூட வந்து ஜாயின் பண்ணிட்டு பேச ஆரம்பிப்பான். டிராக்கோவும் இவங்க கூட வந்து சேர்ந்து நிற்கிறத பார்த்த உடனே அங்கே இருக்கிறவங்க எல்லாருக்குமே ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கும். அங்கே இருக்கிற சூனியக்காரிகள், மந்திரவாதிகள் எல்லாருக்குமே என்ன இவங்க எல்லாருமே ஒன்று கூடிட்டாங்கன்னு. ஹெர்மோயினியும் ஹாரியும் எந்த தப்பும் பண்ணலை, அவங்க நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. அவங்க தப்பு பண்ணியிருக்காங்கன்னா அப்போது நானும் தான் தப்பு பண்ணியிருக்கேன் அப்படின்னு டிராக்கோ சொல்வான். அந்த கூட்டத்துல இருந்து ரான் இவங்களை பார்த்து வரதை ஹெர்மோயினி பார்க்கும். ரானும் வந்து இவங்க கூட ஜாயின் பண்ணிப்பான். நான் இதை மட்டும் சொல்லிக்கிறேன், எனக்கு இதை பற்றிலாம் எதுவுமே தெரியாது, அதனால என்னால் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்க முடியாது தான். ஆனால் எனக்கு ஒன்று மட்டும் நல்லா தெரியும், எங்களோட குழந்தைங்க எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டாங்க, அவங்களுக்கும் இதுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இருக்காது. இவங்க எல்லாரும் இப்போ ஒன்றா சேர்ந்து நிற்கிறாங்க, அதனால நானும் இவங்க கூட சேர்ந்து இவங்களுக்காக நிற்பேன் அப்படின்னு ரான் சொல்வான். அவங்க எங்கே இருக்காங்கன்றது யாருக்குமே தெரியாது, அவங்க சேர்ந்துருக்காங்களா பிரிஞ்சிருக்காங்களா எதுவுமே தெரியாது. ஆனால் ஒன்று மட்டும் தெரியும், எங்களோட பசங்க அவளை ஸ்டாப் பண்ண அவங்களால முடிஞ்ச எல்லாத்தையுமே ட்ரை பண்ணிட்டு தான் இருப்பானுங்க அப்படின்னு ஜின்னி சொல்லிட்டு இருக்கோம். நாங்களும் இன்னும் இதை கிவ் அப் பண்ணலை, நாங்கள் ஜெயின்ஸ் கிட்ட போயிருக்கோம், ட்ரால்ஸ் கிட்ட போயிருக்கோம், எங்களால் முடிஞ்ச எல்லாருமே நாங்கள் கண்டுபிடிச்சி போயிட்டு தான் இருக்கோம். ஆரர்ஸ் எல்லா இடத்துலையும் பறந்து தேடிக்கிட்டு இருக்காங்க, ரகசியங்கள் தெரிஞ்சவங்க கிட்ட போய் பேசிட்டு இருக்காங்க, ரகசியங்களை ரிவீல் பண்ணாமல் மறைச்சு வச்சிருக்கிறவங்கள ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லும். ஆனால் ஒரு விஷயத்துல இருந்து மட்டும் நம்மளால எஸ்கேப் ஆக முடியாது. நம்மளோட இறந்த காலத்தை மாற்றி எழுத ஒரு சூனியக்காரி ட்ரை பண்ணிட்டு இருக்கா. அவ சக்சீட் ஆறாளா இல்லை ஃபெயில் ஆறாளான்னு அது வரைக்கும் நம்ம காத்து தான் இருக்கணும் அப்படின்னு ஹாரி சொல்வான். ஒருவேளை அவள் அதில் சக்சீட் ஆயிட்டானா அப்படின்னு ப்ரொஃபஸர் மெகானகல் கேட்பாங்க. தென் ஜஸ்ட் லைக் that இந்த ரூமில் இருக்க மோஸ்ட் ஆஃப் the people போயிருப்பாங்க, உயிரோடு இருக்கவே மாட்டாங்க. அண்ட் voldemort திரும்ப இந்த உலகத்தை ரூல் பண்ணிகிட்ருப்பான் அப்படின்னு ஹாரி சொல்வான். இதோட act four scene one ministry of மேஜிக்கில் grand meeting ரூமில் நடந்த சீன் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அப்படியே ஆக்ட் ஃபோர் சீன் டூக்கு போகலாம். இந்த சீன் ஸ்காட்டிஷ் ஹைலேண்ட்ஸில் எவிமோர் ட்ரெயின் ஸ்டேஷனில் நைன்டீன் எயிட்டி ஒனில் நடந்துட்டுருக்கு. இந்த ஸ்காட்டிஷ் ஹைலேண்ட்ஸை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். ஹைலேண்ட்ஸில் தான், ஸ்காட்டிஷ் ஹைலேண்ட்ஸில் தான் ஹாக்வர்ட்ஸ் கேஸ்டில் இருக்குது. ஸ்காட்டிஷ் ஹைலேண்ட்ஸ்னால் இப்போது ஸ்காட்லாண்டை ரெண்டு விதமாக பிரிப்பாங்க. இப்போ எப்படி இந்தியாவை நார்த் இந்தியா சவுத் இந்தியான்னு பிரிக்கிறாங்க, அது மாதிரி ஸ்காட்லாண்டை நார்த்தன் சைடு இருக்குல்ல அதை வந்து ஹைலேண்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, சதர்ன் சைடு இருக்கிறத ஃபுல்லாக லோலேண்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. கடல் மட்டத்திலேருந்து ரொம்ப உயரமான பகுதியில் தான் ஹைலேண்ட்ஸ் இருக்கும். அங்கே ஃபுல்லுமே குளிர் ஜாஸ்தி, ரொம்ப குளிராக இருக்கும். லோலேண்ட்ஸ்லேயுமே அப்படி தான் இருக்கும். ஸ்காட்லாண்ட் ஃபுல்லுமே குளிர் பயங்கர ஜாஸ்தி. ஆனால் லோலேண்ட்ஸை விட நார்த்தன் பார்ட்ஸ் அந்த ஹைலாண்ட்ஸில் ரொம்பவே குளிர் அதிகமாக இருக்கும். ஹைலாண்டர்ஸோட கல்ச்சரே வேறு லெவலில் இருக்கும், சூப்பராக இருக்குங்க. நம்ம ஹாரி பாட்டர் கதை பார்த்துட்டு இருக்கும் போதே நான் நிறைய டைம் சொல்லியிருப்பேன் இந்த ஹைலாண்டர்ஸ் பற்றி, இந்த ஸ்காட்லாண்ட் பற்றிலாம் நிறைய டைம் சொல்லியிருப்பேன்.
ஏன்னா
ஃப்யூச்சரில் நம்ம சேனலில் ஒரு புக்கு வரும், அந்த கதை ஃபுல்லுமே ஹைலாண்டர்ஸ் பற்றி தாங்க, வேறு லெவலில் இருக்கும். ஹாரி பாட்டர் புக்கையே நீங்கள் மறந்துடுவீங்கன்னா பார்த்துக்கோங்க, அந்த லெவலில் இருக்கும் அந்த கதை, வேறு லெவலில் இருக்கும். பட் நான் இப்போவே சொல்லிடுறேன், சின்ன பசங்க யாராவது கேட்டுட்டு இருந்தீங்கன்னா அப்படியே கர்ஸ் சைல்டோட ஓடி போயிருங்க நம்ம சேனல்லேருந்து. அடுத்து ஒரு ஸ்டோரி புக்கு வரும், அது நிறைய டைம் ரொம்ப நாளாக ஒருத்தவங்க கேட்டுட்டு இருந்தாங்கன்னு சொன்னேன்ல, அதை முடிச்சுட்டு தான் நான் இந்த ஹைலாண்டர்ஸ் பற்றிலாம் ஆரம்பிப்பேன். ஸோ cursed child முடிச்சுட்டு அந்த பிரதர் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தாங்களா, அந்த புக் முடிச்சுட்டு நேராக அவங்கள நான் ஸ்காட்டிஷ் ஹைலாண்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுவேன். அண்டர் எயிட்டீனில் இருக்கிறவங்க மட்டும் யாரும் வரக்கூடாது. ரொம்ப ஒரு மாதிரி அது உக்கிரமாக இருக்கும், ரொம்ப டஃப்பாக இருக்கும். ஸோ சின்ன பசங்க யாரும் அதை கேட்க வேண்டாம்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே அந்த ஸ்டோரி ரொம்ப ரொம்ப பிடிக்கும், சூப்பராக இருக்கும். ஆனால் அதை நான் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு வீடியோலாம் வேறு லெவலில் கொஞ்சம் அதுக்கு எடிட் பண்ணணும்னு நான் நினச்சி வச்சுருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் தான் அந்த புக்கெல்லாம் நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். ஆனால் அந்த ஸ்காட்டிஷ் ஹைலாண்ட்ஸ் எல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஏன்னா இதில் வர நிறையா விஷயங்கள் அந்த புக்லேயும் வரும். இதில் இங்கே என்னென்ன இவங்க இவங்களுக்கு ஒரு நம்பிக்கை, ஒரு ஒரு சில விஷயங்களை பிலீவ் பண்ணுறாங்க, அதே மாதிரி அந்த கதைகள்லையும் வரும். ஸோ அது சூப்பராக இருக்கும். நிறையா பாலிட்டிக்ஸ் அதில் இன்வால்வ் ஆகும். கதைனா சாதாரண க கதை கிடையாதுங்க, உண்மையாகவே நடந்துச்சு இல்லையா, ஹிஸ்ட்ரியில் உண்மையாகவே நடந்துச்சுல, அந்த அது எல்லாமே அந்த புக்கில் வரும். ஸோ அதெல்லாம் வந்து அந்த பாலிட்டிக்ஸ் அந்த டைம் எப்படி நடந்தது அதெல்லாம் வந்து, அப்புறம் ரொமான்ஸ் ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த புக்கு ரொமான்ஸ் தான். ஸோ சூப்பராக இருக்கும். ஆனால் அண்டர் எயிட்டீனில் இருக்கிறவங்க மட்டும் யாரும் கேட்க வேணாம். And now coming back to the story, இந்த ஸ்காட்டிஷ் ஹைலாண்ட்ஸை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா ஹாக்வர்ட்ஸ் கேஸ்டோனும் ஸ்காட்லாண்டோட அந்த ஹைலாண்ட் ஏரியாவில் தான் இருக்குது, நார்த்தன் பார்ட் ஆஃப் ஸ்காட்லாண்டில் தாங்க இருக்குது. ஆல்பஸும் ஸ்கார்பியஸும் எவிமோருன்ற ஒரு ட்ரெயின் ஸ்டேஷனில் இருப்பானுங்க. எவிமோருன்றது ஸ்காட்டிஷ் ஹைலாண்ட்ஸில் இருக்கிற ஒரு டவுனு. நல்லா பார்த்துக்கோங்க, நைன்டீன் எயிட்டி ஒனில் இவனுங்க அங்கே இருக்கானுங்க. இந்த சீன் நைன்டீன் எயிட்டி ஒனில் நடந்துட்டுருக்கு. ஆல்பஸும் ஸ்கார்பியஸும் அந்த ட்ரெயின் ஸ்டேஷனோட ஸ்டேஷன் மாஸ்டரை ரொம்ப ஒரு மாதிரி பயந்து போய் பார்த்துட்டு இருப்பானுங்க. நம்ம ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தவங்க அவர்கிட்ட பேசி தானே ஆகணும் அப்படின்னு ஆல்பஸ் சொல்லிட்டு இருப்பானா. Hello mister station master, mister Muggle, இங்கே கொஷின் என்னன்னா, இந்த பக்கமாக ஒரு சூனியக்காரி பறந்து போகிறத பார்த்தீங்களா? அண்ட் பை the வே, இது எந்த வருஷம்? நாங்கள் ஹாக்வர்ட்ஸ்லேருந்து ஓடி வந்துட்டோம். அங்கே எந்த பிரச்சனையும் ஆயிடக்கூடாது, யாரையும் அப்செட் பண்ணிடக்கூடாதுன்னு பயந்துட்டு நாங்கள் ஓடி வந்துட்டோம். எப்படி இந்த கொஷின் ஓகேவா அப்படின்னு ஸ்கார்பியஸ் கேட்பானா. எனக்கு எது தெரியுமா ரொம்ப ரொம்ப எரிச்சல் ஆகுது, அப்பா இதை நம்ம வேணும்னே பண்ணியிருக்கோன்னு தான் நினப்பாரு அப்படின்னு ஆல்பஸ் சொல்லிட்டு இருப்பான். Albus, really? I mean really really நம்ம இங்கே மாட்டிக்கிட்டு இருக்கோம், காலத்தில் நம்ம அப்படியே தொலைஞ்சு போய் கிடக்கோம், ப்ராபப்ளி பெர்மனெண்ட்டாக நம்ம இங்கேவே இருக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அண்ட் இப்போவும் உங்கள் அப்பா உன்னை பற்றி என்ன நினைக்கிறாருன்னு தான் யோசிச்சுட்டு இருக்கியா? உங்கள் ரெண்டு பேரையும் என்னால் சுத்தமாக புரிஞ்சுக்கவே முடியாது அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்லிட்டு இருப்பான்.
புரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. எங்கள் அப்பா ஆக்சுவலி ப்ரிட்டி காம்ப்ளிகேட்டட் அப்படின்னு ஆல்பஸ் சொல்வான். அப்போ நீ எப்படிப்பா பொண்ணுங்களில் உன்னோட டேஸ்ட் இருக்கே, அதை நான் கொஷின் பண்ணவா? உனக்கு அவளை பிடிச்சிருந்தது தானே வெல் அப்படின்னு ஸ்கார்பியோ சொல்லிட்டு இருப்பானா. அவங்க ரெண்டு பேத்துக்குமே நல்லா தெரியும் அவங்க யாரை பற்றி பேசிகிட்டு இருக்காங்கன்னு. ஆமாம், ஆனால் அவள் கிரேக்கு பண்ண விஷயத்துக்கு அப்புறம் அப்படின்னு ஆல்பஸ் சொல்லிட்டு இருப்பானா. அதை பற்றி இப்போ யோசிக்க வேணாம். நம்மக்கிட்ட மந்திரக்கோள் இல்லை, ப்ரூம் ஸ்டிக் இல்லை, நம்மளோட காலத்துக்கு திரும்ப போகிறதுக்கான எந்த ஒரு மீன்ஸும் இல்லை. நம்மக்கிட்ட இருக்கிறது ஃபுல்லாக நம்மளோட மூளை மட்டும்தான், வேற எதுவுமே இல்லை. நம்மளோட மூளையை வச்சு மட்டும்தான் நம்ம அவளை ஸ்டாப் பண்ணணும். அந்த ஃபேக்டில் மட்டும் நம்ம இப்போ ஃபோக்கஸ் பண்ணுவோம் அப்படின்னு ஸ்கார்பியோ சொல்வான். அந்த ட்ரெயின் ஸ்டேஷனோட ஸ்டேஷன் மாஸ்டர் இப்போ இவங்களை பார்த்து நடந்து வந்து இவங்க கிட்ட வந்து நின்று பேசிகிட்டு இருப்பாரு. அதுவும் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஸ்காட்டிஷ் ஆக்சென்ட்ல அவர் பேசுவார். நான் இதையும் ஆல்ரெடி உங்ககிட்ட சொல்லியிருப்பேங்க, பிரிட்டிஷ் ஆக்சென்ட் வேறு, ஸ்காட்டிஷ் ஆக்சென்ட் கம்ப்ளீட்டாக வேறு. இப்போது இங்கிலாந்தில் மட்டும் பார்த்துக்கிட்டிங்கன்னா லிவர்பூலில் ஒரு மாதிரி ஆக்சென்ட்டில் பேசுவாங்க, அண்ட் லீட்ஸில் ஒரு மாதிரி அக்சென்ட்டில் பேசுவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையுமே வேறு மாதிரி அவங்க இங்கிலீஷ் பேசுவாங்க. ஆனால் இப்போ இங்கிலாந்துக்குள்ளன்னு வரும்போது அது பிரிட்டிஷ் இங்கிலீஷாக தான் இருக்கும். இப்போ எப்படி தமிழ்நாட்டிலேயே தமிழை வேறு வேறு மாதிரி பேசுகிறாங்க, ஒவ்வொரு மாதிரி பேசுவாங்க. இப்போது டூட்டி சைடோ கன்னியாகு திருநெல்வேலி சைடு கன்னியாகுமரி சைடு அவங்க ஸ்பீடாக பேச ஆரம்பித்தாங்கன்னா நமக்கே புரியாத மாதிரி இருக்கும். நிறையா அவங்க பியூராக இருக்கிற தமிழ் வேர்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணுவாங்க. நிறைய வட்டார மொழிகள்லாம் இருக்கும். இப்போ கன்னியாகுமரி பீப்புள் பேசுகிற தமிழ் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்ரீலங்காவில் பேசுகிற தமிழ் மாதிரி இருக்கும். இப்போ ஸ்ரீலங்காலையுமே ஒவ்வொரு இடத்துல அவங்க பேசுகிற தமிழ் மாறும். திருகோணமலையில் பேசுகிற அவங்க டைலக்ட் வேறு மாதிரி இருக்குமா, யாழ்ப்பாணமில் இருக்கிறவங்க பேசுகிற டைலக்ட் வேறு வேறு மாதிரி இருக்குமா. ஸோ இந்த மாதிரி டைலக்ட்ஸ் நிறையா இருக்குது. நம்ம யூஸ் பண்ணுற வேர்ட்ஸுமே கம்ப்ளீட்டாக வேறு வேறு வேர்ட்ஸ் யூஸ் பண்ணிகிட்ருப்போம். ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி வேர்ட்ஸ் யூஸ் பண்ணிகிட்ருப்பாங்க. ஆனால் இது மொத்தமாக தமிழ் தானே. அதே மாதிரி தான் இப்போ இங்கிலாந்துன்னு பார்த்தீங்கன்னா அவங்க அந்த இங்கிலாந்துக்குள்ளே அவங்க பேசுகிற இங்கிலீஷ் டைலக்ட் மாறினாலும் அவங்க பேசுகிறது இங்கிலீஷ் தான். ஸோ ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். ஆனால் ஸ்காட்டிஷ் ஆக்சென்ட் அப்படி கிடையாது. அவங்களோட கேலிக் லாங்குவேஜோட சேர்த்து அவங்க மிக்ஸ் பண்ணி ரொம்ப ஸ்பீடாக இங்கிலீஷை பேசுவாங்க. நிறையா வார்த்தைகள் அவங்க ரொம்ப டக்கு டக்குன்னு பேசுவாங்களா. ஸோ பிரிட்டன் பீப்புளுக்கே அவங்க பேசுகிறது சுத்தமாக புரியாது. அதாவது இங்கிலாந்தில் இருக்கிறவங்களுக்கே சுத்தமாக ஸ்காட்டிஷ் பீப்புள் என்ன பேசுகிறாங்கன்னு புரியாது. ஸ்லோவாக பேசுங்கடா, நீங்கள் பேசுகிறது சுத்தமாக புரியவே இல்லை அப்படின்னு அவங்க டைரெக்டாகவே சொல்லிட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா அவ்வளோ ஸ்பீடாக பேசுவாங்க. அண்ட் அவங்களோட அவங்க யூஸ் பண்ணுற வார்த்தைகள்லாம் நிறையா வார்த்தைகள் கம்ப்ளீட்டாக வேறு மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் இப்போ இங்கே இந்த ஸ்டேஷன் மாஸ்டரும் அவரோட ஸ்ட்ராங்கான ஸ்காட்டிஷ் ஆக்சென்ட்டில் இவங்ககிட்ட பேசிகிட்டு இருக்காரு. அந்த புக்கில் இருக்கிற மாதிரியே இருக்கிற வார்த்தைகளை நான் யூஸ் பண்ணேன்னா நமக்கு புரியாது. ஸோ நான் தமிழில் அப்படியே பேசிடுறேன். ஏன்னா இப்போ நீங்களே பாருங்களேன், அவர் பேசுகிறாரு ஏ கென்த் ஓல்டு ரீக்கி அப்படின்னு பேசுகிறாரு. ஒய் ஆமாம், ஒய்இ அப்புறம் கேஇஎன் டிஹெச் அப்படின்னு ஒரு வார்த்தை அவர் சொல்கிறாரு. அப்புறம் ஏயுஎல்டின்னு ஒரு வார்த்தை சொல்கிறாரு. அப்புறம் ஆர்இஇ கேஐஇ அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்கிறாரு. இது வந்து சுத்தமாக அந்த பசங்களுக்கு புரியவே இல்லை. இப்படி சொல்லி ட்ரெயின் லேட்டாக வருது பாய்ஸ் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டு இருப்பாரா. அவர் இப்படி ஸ்காட்டிஷ் ஆக்சென்ட்டில் பேசுகிறது சுத்தமாக அங்கே பசங்களுக்கு புரியவே இல்லை. சாரி என்னது அப்படின்னு ஸ்கார்பியஸ் அங்கே ஷாக் ஆகி கேட்டுட்ருப்பான். நீங்கள் ஆல்டு ரீக்கி ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்களா? ட்ரெயின் லேட்டாக வருது, அங்கே லைனில் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு, அந்த அமெண்டட் டைம் டேபிளை பாருங்க அப்படின்னு ஸ்டேஷன் மாஸ்டர் சொல்வார். இவனுங்களுக்கு சுத்தமாக புரியவே புரியாது. ரொம்ப ஷாக் ஆகி ஸ்கார்பியஸும் ஆல்பஸும் ஸ்டேஷன் மாஸ்டரை பார்த்துட்டு இருப்பாங்க. புக்லேயே அவர் பேசுகிற ஸ்காட்டிஷ் ஆக்சென்ட்டில் தாங்க எழுதியிருப்பாங்க. இப்போது பார்த்தீங்கன்னா அவங்க டூன்ற வார்த்தையை வெய் யூஸ் பண்ண மாட்டாங்க. You need to wait அப்படின்ற அந்த மாதிரி அவங்க சொல்ல மாட்டாங்க. டூன்றதுக்கு பதிலாக அவங்க டே அப்படின்னு யூஸ் பண்ணுவாங்க. டிஏஇ அப்படின்னு யூஸ் பண்ணுவாங்க. It's waiting on the, அந்த ஆனுன்ற வார்த்தையை அவங்க யூஸ் பண்ண மாட்டாங்க. ஓன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓஏஎன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் யூன் பேசவே மாட்டாங்க. யூன் அவங்க வாயில் வாயிலேருந்து வரவே வராது. ஏ அப்படின்னு தான் வரும். ஒய்இன்னு தான் வரும். நோன்னா இப்போ நோ இருக்குல்ல, கேஎன்ஓடபிள்யூ, அந்த நோவை அவங்க யூஸ் பண்ணவே மாட்டாங்க. கென்னுன்னு தான் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ புரியுதா? அவங்க ஏ கென் அப்படின்னு சொல்லும்போது you know அப்படின்னு அவர் கேட்குறாரு. இவங்களுக்கு அது சுத்தமாக புரியல. ஆல்டு ரீக்கி ட்ரெயின்னு அவர் சொன்னார்ல, ஸ்காட்லாண்டில் இருக்கிற இடின்பர்க் நிறைய பேத்துக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த ஊரை ஸ்காட்டிஷ் பீப்புள் ஆல்டு ரீக்கின்னு தான் சொல்லுவாங்க. அந்த ட்ரெயின் வர லேட் ஆகிட்டு இருக்குன்னு அவர் சொல்லிட்டு இருக்காரு. பசங்களுக்கு அது சுத்தமாக புரியவே இல்லை. இப்போது எனக்கு எப்படி இது தெரியுதுன்னா, நான் சொன்னேன் இல்லையா அந்த ஹைலேண்டர்ஸ் பற்றின ஸ்டோரி நம்ம புக்கில் ஃப்யூச்சரில் வரும்னு. அந்த கதை முழுக்க முழுக்க ஹைலேண்ட்ஸில் தான் நடக்கும். ஸோ அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே அப்படி தான் பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த கதை முழுக்க எல்லாருமே இப்படி தான் பேசிகிட்டு இருப்பாங்களா. ஸோ எனக்கு அது பழக்கமானனால இப்போ இது எனக்கு ஈஸியாக புரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு அந்த கதையை நான் படிக்க சொன்னேன், பார்க்க சொன்னேன். பட் யாருமே அதை கண்டினியூவே பண்ணலை. மோஸ்ட்லி யாரும் அதை கண்டினியூ பண்ணல. ஏன்னா எல்லாருக்கும் இருந்த ஒரு முக்கியமான இஷ்யூவே அந்த லாங்குவேஜ் மட்டும்தான். ஸ்காட்டிஷ் இங்கிலீஷ் ஆக்சண்ட்டை அவங்களால சுத்தமாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கவே முடியல. ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருந்தது. அதனால எல்லாருமே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. பட் நான் அவங்களுக்கு அந்த கதையை சொல்லும் போது இந்த மாதிரி அவங்க ஸ்காட்டிஷ் இங்கிலீஷில் பேசுகிறதெல்லாம் நான் அந்த மாதிரி பேச மாட்டேன். ஃபுல்லாக நான் தமிழில் தான் பேசுவேன். உங்களை கண்டிப்பாக அந்த கதைக்குள்ளே இழுத்துட்டு போயிடுவேன். ஆனால் அந்த கதைக்குள்ளே ஒன்ஸ் போயிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அதுலேருந்து நம்ம வெளியில் வர்றதுக்கே ரொம்ப நாள் ஆயிரும். அவ்வளோ சூப்பராக இருக்கும், செம்மையாக இருக்கும். சரி, நான் அதை பற்றி இப்போது பேசலை. இந்த ஸ்காட்டிஷு ஹைலாண்ட்ஸுன்னு வந்தாலே அந்த கதைக்கு நான் எப்படியோ போயிடுறேங்க. நான் திரும்ப என்னை பிடிச்சி இழுத்துட்டு வந்து ஆல்பஸ் அண்ட் ஸ்கார்பியஸ் கிட்டக்க என்னை நிப்பாட்டிக்கிறேன். ஸோ அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் இந்த மாதிரி இந்த ரெண்டு பசங்க கிட்டேயும் ஆல்டு ரீக்கி ட்ரெயின் வர லேட் ஆகிட்டு இருக்கு, டைம் டேபிளில் பாருங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரு. இவனுங்களுக்கு சுத்தமாக புரியவே புரியாது. ரொம்ப ஷாக் ஆகி அவரை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஸ்டேஷன் மாஸ்டர் அவரோட ரெண்டு புருவத்தையும் சுருக்கி வச்சுட்டு அவரோட கையை நீட்டி அந்த பக்கமாக இருக்கிற டைம் டேபிளை கை கையை நீட்டி காமிச்சு லேட் லேட் அப்படின்னு கத்திக்கிட்டு இருப்பாரு. ஆல்பஸ் அந்த டைம் டேபிளை உத்து பார்த்துக்கிட்டு இருப்பானா. அதில் இருக்கிறத பார்த்த உடனே அவனோட ஃபேஸே அப்படியே மாற ஆரம்பிச்சிடும். ஸ்கார்பியஸ் அப்படியே அந்த ஸ்டேஷன் மாஸ்டரே ரொம்ப ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருப்பான். என்னடா பேசிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள் அப்படின்ற மாதிரி. அவன் எங்கே இருக்கான்னு எனக்கு தெரியும் அப்படின்னு ஆல்பஸ் சொல்வான். உனக்கு அவர் பேசுனது புரிஞ்சுதா அப்படின்னு ஸ்கார்பியஸ் ஷாக் ஆகி கேட்பானா. இதில் டேட்டை பாரு டைம் டேபிள் அப்படின்னு ஆல்பஸ் சொல்வான். ஸ்கார்பியஸ் அதை உத்து ரீட் பண்ணிட்டு இருப்பானா. அக்டோபர் தேர்ட்டி நைன்டீன் எயிட்டி ஒன்னா, ஹாலோவின் ஈவினிங்க்கு முன்னாடி நாள், முப்பத்தி ஒம்பது வருஷத்துக்கு முன்னாடி. ஆனால் ஆனால் அவள் எதுக்கு இங்கே இருக்கா ஓ அப்படின்னு ஸ்கார்பியஸ் ரியலைஸ் பண்ண உடனே ரொம்ப ஷாக் ஆயிடுவான். என்னோட தாத்தா பாட்டி இறந்து போன நாள், எங்கள் அப்பா குழந்தையா இருந்தபோது நடந்த அந்த அட்டாக், voldemort போட்ட சாபம் அவன் மேலேயே திரும்ப ரீபவுண்ட் ஆச்சுல. அவள் ப்ராஃபஸியை திரும்ப கொண்டு வரதுக்காக இப்போ ட்ரை பண்ணலை, அவள் ஒரு மிகப்பெரிய விஷயத்தை ப்ரிவெண்ட் பண்ண இப்போ ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு ஆல்பஸ் சொல்வான். மிகப்பெரிய விஷயமா அப்படின்னு ஸ்கார்பியஸ் கேட்பான். தீய சக்திகளின் தலைவனை அழிக்க போகிறதுக்கான பவர் இருக்கிறவன் நெருங்கிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு ஆல்பஸ் அந்த ப்ராஃபஸி இருக்குல்ல, ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னி சொன்ன அந்த ஓஜி வருவதுரைத்தல், அதை அவன் இப்போ சொல்ல ஆரம்பிப்பான். ஸ்கார்பியஸும் இப்போ ஆல்பஸ் கூட சேர்ந்து அந்த ப்ராஃபஸியை சொல்லிட்டு இருப்பான். மூணு தடவை அவன் கிட்ட இருந்து தப்பிச்சவங்களுக்கு பிறந்தவன், ஏழாவது மாதம் கடைசியில் பிறந்தவன் அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்லிட்டு இருக்கும்போது அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்வாங்க இதை. அவங்க ரெண்டு பேரோட ஃபேஸுமே அப்படியே அங்கே மாறிடும். இது என்னோட தப்பு தான், ப்ராஃபஸீஸ் எல்லாம் உடைக்க முடியும் நான் தான் அவகிட்ட சொன்னேன். இந்த ஹோல் லாஜிக், இந்த ப்ராஃபஸீஸோட லாஜிக்கே கேள்விக்குரியதாக இருக்குது அப்படின்னு நான் தான் அவகிட்ட சொன்னேன் அப்படின்னு ஸ்கார்பியஸ் இப்போ ரொம்ப நொந்து போய் சொல்லிட்டு இருப்பான். இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் பேபி ஹாரி பாட்டரை கொல்லணும்னு நினச்சி voldemort தான் மேலேயே சாபத்தை போட்டுப்பான். டெல்ஃபி அந்த சாபத்தை தான் ப்ரிவெண்ட் பண்ண ட்ரை பண்ண போறா. அவளே போய் ஹாரியை கொல்ல போறா. நம்ம இப்போவே காட்ரிக்ஸ் அவளுக்கு போயே ஆகணும் அப்படின்னு ஆல்பஸ் சொல்வான். இதோட act four scene two Scottish ஹைலாண்ட்ஸில் எவிமோர் train ஸ்டேஷனில் நடந்த சீன் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, மறக்காமல் கமெண்ட்டும் பண்ணிடுங்க. உங்கள் எல்லாரையும் சீன் த்ரீ அண்ட் ஃபோரில் வந்து மீட் பண்ணுறேன். Until then bye bye. Tales by Mini.